குழந்தைங்களில் இது ஹீல் ஆகிற சமயத்தில் அதில் ஹீலிங் டிஷ்யூன்னு சொல்லுவோம், கிரானுலோமா, ஒரு பிங்க் கலர் ஸ்வெல்லிங் மாதிரி தெரியும். இது வந்து நார்மல். க்ளீன் பண்ணி மானிட்டர் பண்ணால் போதும். நான் சொன்ன மாதிரி அதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி மானிட்டர் பண்ணால் போதும். பட் அந்த கிரானுலோமா பெருசாகும், சில குழந்தைங்களில் லேசாக ஸ்டிக்கினஸ் பர்சிஸ்ட் ஆகும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டுங்க. மோஸ்ட் ஆஃப் the time அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஒன்றும் தேவை இருக்காது, ஷ்ரிங்க் ஆயிரும் தானாகவே. சில குழந்தைங்களில் லேசாக நம்ம நார்மல் சால்ட் அது மேலே போடலாம். சால்ட் போடுறது வந்து லேசாக சால்ட் எடுத்து நார்மல் ஒயிட் உப்பு போட்டால் போதும். அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை துடைக்கக்கூடாது. சால்ட்டு துடைச்சா அதில் அப்ரேஷன் வரும், ப்ளட்டு வரும். ஸோ சால்ட்டு போட்டு ஒரு 3 ஹவர்ஸ் மூட தேவையில்லை, அதில் ஓப்பனாக இருந்தாலே போதும். அது எப்படி ஒர்க் பண்ணணுன்னா சால்ட் வந்து அங்கே இருக்கிற தண்ணியை அப்சார்ப் பண்ணும், அதனால் அது ட்ரை ஆகி ஷ்ரிங்க் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சால்ட் போட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் கழித்து அந்த ஏரியா வாஷ் பண்ணுங்கள். வைப் பண்ணக்கூடாது, வைப் பண்ணால் ரப் ஆகும் குழந்தைங்க.